Hi friends, welcome to our family time vlog. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான evening snacks எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த evening snacks எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். மாவு ஜவ்வரிசி தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இப்போது இதை வந்து ரொம்ப டஸ்ட்லாம் இருக்க போகிறது கிடையாது. சும்மா ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு ஊற வைக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து செய்யணும். இப்போது நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஓகேங்க, அது ஓர ஓரமாக இருக்கட்டும். இப்போது ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணி நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் உரித்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசித்த உருளைக்கிழங்கு கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணுங்க, அப்போ தான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். இப்போது இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மிளகாத்தூள் உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவை வந்து நம்ம வந்து கிறிஸ்பினஸ்க்காக தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போதும். ஓகேங்க, இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், மாவு வந்து வடை போடுறோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது உள்ளங்கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு ரெண்டு கையிலையும் வந்து எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவு கொஞ்சமாக எடுத்து குர்குரே ஷேப்பில் வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு வந்து எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் செய்யலாம். வடை மாதிரி போடுறது இருந்தாலும் போடலாம், இல்லை இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஷேப்பில் வந்து பண் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து குர்குரே ஷேப்பில் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக எதனா செஞ்சு கொடுத்தா தானே நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்காக. ஓகேங்க, இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வந்து எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா வந்து கருகிடும்.
எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இதை வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எண்ணெயில் இருக்கும்போது, எண்ணெய் சட்டியில் இருக்கும்போது பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஏன்னா கையில் பட்டுடும். இப்போது இது நல்லா வந்து வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுவே நல்லா மேலே பொங்கி அழகாக வரும் கிறிஸ்பியாக. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக திருப்பி விடுங்க. பொறுமையாக சிம்மிலேயே வேக வைங்க. ஏன்னா வந்து ஜவ்வரிசி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அதுக்காக தான். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போது நம்ம இந்த ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்க, நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ரிலேஷன் யாருன்னா வந்திருந்தாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும், டக்குன்னு ஒரு ஈவினிங் evening snacks வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஓகேங்க, இப்போ நான் இதை வந்து வடை மாதிரியும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். பாருங்கள், கொஞ்சமாக கையில் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி வடை வடை மாதிரி மாவை தட்டிக்கோங்க. தட்டிக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். எப்போவுமே நீங்கள் எது செஞ்சாலும் வந்து சிம்மிலே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா உள்ளே கருகிடும், வெளியே வந்து கருகிடும், உள்ளே வந்து வேகாது. சிம்மிலே வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ரிலேஷனுக்கோ இல்லை குட்டீஸ்க்கோ, நம்ம வீட்டு குட்டீஸ்க்கோ செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, have a nice day.